Hi friends, welcome to Vishal Boomi channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
எங்கே கிளம்பிட்டோம்னா மெரினா பீச்சுக்கு போகிறோம்.
மெரினா பீச் போகிறோம்.
மெரினா பீச்சில் வந்து இன்னைக்கு வந்து Air Force celebration பண்ணுறாங்க.
Air Force
அதனால் மெரினா பீச்சுக்கு போகிறோம்.
இன்னைக்கு தான் ஃபைனல்.
ஃபைனல் அன்னைக்கு அங்கே மெரினா பீச்சில்
ஆ, இன்னைக்கு ஃபைனல்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
போய்
6ஆம் தேதி.
6ஆம் தேதி ஃபைனல் இன்னைக்கு தான் பார்க்க போகிறோம்.
அதனால் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் மெரினா பீச்சில் போய் ஃப்ளைட்லாம் உங்களுக்கு காட்டுறோம்.
ஏரோப்ளேன் நிறையா இருக்கு.
ஆமாம், நிறையா சாகசம் நடக்கும், எல்லாத்தையும் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கிளம்பிட்டோம். வீட்டை விட்டு கிளம்பி காருக்கு போயிட்டுருக்கோம்.
எஸ்.
போயிட்டே இருக்கோம். போயிட்டு மெரினா பீச்சில் எடுக்கலாம் இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், போயிட்டுருக்கோம். வீட்டை விட்டு கிளம்பி <laughs> டிராஃபிக்
செம்ம டிராஃபிக்.
எங்கன்னா திருவான்மியூர்கிட்ட போகிறோம்.
ஆகிருக்கு. திருவான்மியூர் ஆர்டிஓவில் இருக்கோம், ஈசிஆர் ரோட்டில்.
ஆமாம்,
ஆமாம், டிராஃபிக்காக இருக்குது. எப்படி டிராஃபிக்னு தெரியல. உள்ளே விட்றாங்களா வண்டி விடலையான்னு தெரில. அப்படி வண்டி விடலைன்னா காரை பார்க் பண்ணிட்டு நடந்து தான் போகணும்.
அந்த மேடம் தெரியுறாங்களா?
மேடத்தை காணோம், எங்க
அந்த மேடம் தான் இருக்காங்க. தெரியுது தெரியுது தெரியுது. வினோத்.
வடிவேல் பார்த்துட்டு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதான் திருவான்மியூர் தாண்டி அடையார்கிட்ட வந்திருக்கோம். ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. எல்லாருமே மெரினா பீச்சுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ டிராஃபிக் இருந்தால் இங்கே எப்படி போகிறதுன்னு தெரியலை. எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதே அடையாறில் வந்து பெரிய பாளையத்து அம்மன் கோவில். பயங்கரமான டிராஃபிக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஒரு ஆடி மாதம் 4 வெள்ளிக்கிழமை வரும். வாரம் வருஷம் வருஷம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வந்துடும் பெரிய பாளையத்து அம்மன் ஆலயம்.
ஆடி மாதம் நல்ல விசேஷமாக இருக்கும் அந்த கோயிலில்.
விடவே மாட்டேன் நினைக்கிறேன். ஏ திரும்பி திரும்பி வராரு என்ன ஒருத்தர். ஏ அதுக்கு போயிட்டு திரும்பி வர்றானுங்க. Two wheeler.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இன்னும் அடையாறு தாண்டல. இன்னைக்கு போய் சேருமான்னு தெரில. பயங்கர டிராஃபிக்கு. எப்படி டிராஃபிக்கும் பாருங்க. அதுவும் சண்டே இன்னைக்கு அதுவுமா டிராஃபிக்கே இருக்காது. எப்போதும் நைட்டு தான் டிராஃபிக் இருக்கும். பாருங்க, வண்டி டூ வீலர் போக முடியாத அளவுக்கு நிற்கிது பாருங்க, டிராஃபிக் ஜாம். அடையார் சிக்னல் இருக்கிறோம், போக முடியாதவங்கள ஐயா கட்டுறாரு டூ வீலர். பாருங்க, நம்ம மெரினா பீச்சு போக முடியல, அதனால பாதியிலே வண்டியை நிப்பாட்டாங்க. அதனால எங்கே இருக்கிறோம்னா அடையார் சத்யா ஸ்டூடியோக்கிட்ட இருக்கிறோம். சரியான டிராஃபிக் ஜாம், அதனால் எங்கேயும் போக முடியல. போலீஸ்காரங்களே திருப்பி விட்டாங்க வண்டியெல்லாம். அதனால் மெரினா பீச்சு போக முடியவில்லை. தெரியலையா? பாருங்க வந்துட்டோம். இப்போ வந்து பாதி இடத்துல இருக்கோம். சத்யா ஸ்டூடியோ இருக்கேன், அடையார் ஆற்று பாலத்து.
ஒண்ணும் பார்க்க முடியல.
எதையுமே பார்க்க முடியல, அதனால் திரும்பிட்டோம். ஏன்னா வண்டி போகல, எதுவும் திரும்பிட்டோம். இன்னும் ஏதாவது வந்துச்சுன்னா ஃப்ளைட் வந்தால் காட்டுறேன் பாருங்க. வெயில் வேலை இப்போ அதிகமாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த தெரியுதா முத்தமிழ் பேரவை. இதெல்லாம் என் பொண்ணு வந்து பரதநாட்டியம் சலங்கை பூஜை நடந்த இடம் அடையாறுல.
சலங்கை சலங்கை தெரியுதா நல்லா?
தெரியுதா பாருங்க, முத்தமிழ் பேரவை.
முத்தமிழ்
இந்த ஹாலில் தான் பரதநாட்டியம் சலங்கை பூஜை நடந்தது என் பொண்ணுக்கு. இந்த மேடத்துக்கு தான் நடந்தது. அவங்க பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. அந்த இதுக்கு சலங்கை பூஜை நடந்த இடம் அது, முத்தமிழ் பேரவை. பாருங்க, நம்ம இன்னைக்கு நடக்குதுல்ல சென்னையில் மெரினா பீச்சில் ஏர்போர்ஸ், அவருடைய ஹேடு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்தியன் ஏர்போர்ஸ் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னை மாநகராட்சி மூலியமா ஹேடு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம நிற்கிற இடத்துல டிராஃபிக் பாருங்க எவ்வளோ இருக்குண்ணா, எவ்வளோ டிராஃபிக் ஜாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே வீடியோ ஃப்ளைட் போகுது பாருங்க, எப்படி போகுது பாருங்க. ஒரு பெருசு ஒன்று போகுது. எல்லாம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாரு, மாடியில் நின்று எடுக்கிறாங்க பார்க்குறேன். அதனால எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் டிராஃபிக், அதுக்கு தெரியாது, லாங்கில் போகுது. எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், போயிட்டு திரும்பிட்டோம். ஆனால் பார்க்க முடியல. இங்கே தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் பார்த்துட்டோம். ஏன்னா பக்கத்தில் போக முடியல. ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடியே ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க.
ஜானகி எம்ஜிஆர் காலேஜ்.
ஆமாம், எம்ஜிஆர் காணைய ஜானகி அம்மா அந்த காலேஜ் நிப்பாட்டாங்க. அதுக்கப்புறம் ஆமாம், அதுக்கப்புறம் போக முடியல.
பாலத்திலே நின்னு.
அதனால் நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் இன்னும் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. இன்னமும் பயங்கர கூட்டம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. அதனால் நாங்கள் இதுக்கு மேலே இருந்தோம்னா இன்னும் டிராஃபிக் ஆயிரும், வீட்டுக்கு போக முடியாது. சரி, அங்கங்கே இப்போ வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு.
வெயிலுக்கா?
ஆ, வெயிலுக்கு நினைக்கிறேன். சரி, ஓகே ஓகே, நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான்.
நல்லா நிறுத்தி வைக்கணும்.
இந்த இங்கே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க ரோடை. அதுக்கப்புறம் வண்டி விடலை.
அதான் கூட்டம் இல்ல.
அதான் என்னடான்னு பார்த்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வரும்போது இந்த ரோடு ஃப்ரீயாக இருந்தது, இல்லை டிராஃபிக்காக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, யாருமே போக முடியாத அளவுக்கு.
அப்படிங்களா? சரி, முடிச்சு விடலாம்.
சரி, முடிச்சுக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வீடியோ பாருங்கள்.
ஃபுல்லாக பாருங்க.
லைக் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay, bye.